பிரகாரத்துல வலம் வரும் பொழுது அத்தி மரத்தால் ஆன சட்டநாதர் இங்க நமக்கெல்லாம் காட்சி தரார். அதே மாதிரி இங்க உன்மத்த நடனம் ஸ்படிகலிங்கம் பார்த்தீங்கன்னா சுந்தர விடங்கேஸ்வரர் சுவாமி தியாகராஜர் வந்து சுந்தர விடங்கரா இங்க காட்சி தரார். பிரம்மா சன்னதியில இங்க பார்த்தேன் அப்படின்னா வேற எங்கும் காணாத விதத்துல சுவாயம்பு மனு பக்கத்திலேயே காட்சி தரார். ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்து அனுகிரகம் பண்ணதுனால பக்ஷி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய 13 விதமான சாபங்கள்ல ஒரு சாபமானது பறவை இனங்களை இம்சிக்கிறதுனால் ஏற்படக்கூடிய சாபம், அது பக்ஷி தோஷம் அப்படின்னு. அந்த பக்ஷி தோஷங்கள் நிவர்த்தியாக பண்ணக்கூடிய ஸ்தலமா இந்த ஸ்தலம் இருக்கு. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல பறவை இனங்கள் இத மாதிரி இனங்கள்ட்ட சாபங்கள் வாங்கினா நம்மளுடைய வம்சம் அபிவிருத்தி ஆகக்கூடியதை தடை செய்யக்கூடியது இந்த பக்ஷி தோஷம் அப்படின்னு பேர். அதை மாதிரி பறவை இனங்கள்ட்ட வாங்கியிருக்கக்கூடிய சாபங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமா தொடர்ந்து இந்த மாதிரி சந்தான பாக்கியங்கள் இந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் அதாவது சுவாமியினுடைய ஸ்தபன மேடையில தயிர் சாதம் போட்டு அந்த சாதம் சாப்பிட்டுட்டு வரா. இந்த கோவிலுக்கு எதுக்கவே ஜடாயு தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணிட்டு இந்த சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது அந்த பக்ஷி தோஷமானது நிவர்த்தி ஆகக்கூடிய பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்க.